Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். வற்றாப்பளை அம்மன் கோயில். இந்த வைகாசி திங்களுக்கு இந்த வற்றாப்பளை அம்மன் கோயிலில் இந்த பொங்கல் நிகழ்வுகள் இடம்பெறது வழக்கம். அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த பொங்கல் நிகழ்வுகளை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
கண்ணை கவருகின்ற வகையில் பிரமாண்டமான வேலைப்பாடுகளுடன் கூடிய வகையிலே அந்த ஆலயம் எங்கள் வானளாவிய நிலையிலே அமைந்திருப்பதனை நீங்கள் கண்ணூடாக கண்டுகொண்டுள்ளீர்கள்.
இப்போ நாங்கள் காலையில் வந்தபடியாக காலையில் இந்த பொங்கல் கொஞ்சம் குறைவாக இருக்கும். இரவண்டா இன்னுமே அதிகமாக இருக்கும்.
அந்த கைங்கரியமான அந்த திருப்பணி வேலைகளை அடுத்து வருகின்ற பொங்கல் உற்சவத்தின் போது நமது ஆலய பரிபாலன சபையினர் அதனை பூரணத்துவப்படுத்துவதற்காக இருக்கின்றார்கள்.
இந்த கோயில் உள்ளுக்க மக்கள் கூட்டம் திரண்டு போகிற காணக்கூடிய மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
அந்த வகையிலே அந்த கட்டட வேலைக்காக உங்களால் இயலுமான நிதி பங்களிப்புகளை நமது காரியாலயத்தில் வழங்கி உதவுமாறு ஆலய பரிபாலன சபையினர் உங்களை அன்பாக வேண்டியிருக்கின்றார்கள். அத்தோடு நமது ஆலயத்திலே 2 தினங்கள், அதாவது வெள்ளி திங்கள் கிழமைகளில் அன்னதான நிகழ்வு ஆலய பரிபாலன சபையினுடைய ஒழுங்கமைப்பிலே நடைபெற்று வருகின்றது. அந்த அன்னதான நிகழ்விலும் நீங்கள் பங்கெடுத்துக் கொள்ள விரும்பிய அடியவர்கள் நமது அறிவிப்பு காரியாலயத்திற்கு வருகை தந்து உங்களுடைய பெயர் விவரங்களை பதிவு செய்து அதற்கான சந்திச்சீட்டுகளை என்பதனையும் அறியப்படுகின்றோம்.
இந்த ஆலயம் இப்போ புதுப்பொலிவோட இன்னும் கட்டப்பட்டு கொண்டிருக்கு. அதற்கான நிதி திரட்டல் பணிகளும் இடம்பெற்று கொண்டிருக்கிறதை நீங்கள் அவதானிக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ தொடர்ந்துமே இந்த
ஆலயத்தினுடைய மேற்கு வீதியிலும் ஆலயத்தினுடைய கிழக்கு வீதியிலும் அமைந்திருக்கின்ற
ஆலயத்தில் மக்கள் வந்த வண்ணமே இருக்கின்றார்கள். இன்றைய பின்னேரம் வரைக்குமே இந்த நிகழ்வுகள், இதில் இருக்கிற நிகழ்வுகள் எல்லாம் தொடர்ந்து நடந்த வண்ணமே இருக்கும்.
அந்த அலுவலகங்கள் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது.
அதான் நீங்கள் பார்க்குறீங்க.
எனவே நீங்கள் விரைவாக வருகிறது அம்பாளினுடைய
அறிவித்தல். நீங்கள் உள்ளிருந்து பொழுதுபோக்குக்காக கச்சாட் சாப்பிடுவதையோ தண்ணீர் போத்தல்கள் குடித்துவிட்டு வீசுவதையோ பொங்கல் இவற்றை பரிமாறுவதையோ உண்பதையோ முற்றாக தவிர்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள்.
இப்போ காவடி ஆடுறதை தான் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்துமே இந்த காவடிகள் ஊர்வலமாக போய் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து இந்த கோயில் வீதியை சுற்றி தொடர்ந்துமே இந்த ஒவ்வொரு இடத்துலையும் ஆடி ஆடிட்டு காவடிகள் தொடர்ந்து போய் பிறகு சந்நிதி அடையும்.
அவ்வாறு மேற்கொள்ளாத போது நீங்கள் ஆலய உட்பிரகாரத்திலிருந்து வெளியேற்றப்படுவீர்கள் என்பதையும் உங்களுக்கு தயவாக அறிய தருகின்றோம்.
இப்போ தீச்சட்டியோட பெண்கள் போகிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சில பேர் தீச்சட்டி ஏந்தி கொண்டு போகணும், சில பேர் பால் குடம் ஏந்தி கொண்டு போகிறத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது இந்த காணொலியில்.
இப்போ எல்லாருமே இதில் ஓய்வெடுத்து கொண்டிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பொங்கல்களும் இங்கே வழங்கப்படும். அதையும் வேண்டி இங்கேயே சாப்பிட்டு இங்கேயே இரவு வரைக்குமே இருப்பவர்களும் உண்டு. இங்கே தான் இந்த காவடிகள் அடுக்கப்பட்டிருக்கு. இங்கேருந்து காவடியை வேண்டி கொண்டு போகலாம். சிறுவர்களுக்கான காவடியும் இருக்குது, பெரியவர்களுக்கான காவடியும் இதில் இருக்குது. பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது உங்களுக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த தூக்கு காவடி தான். தூக்கு காவடி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பெரும்பாலும் எல்லா ஆலயங்கள்லேயும் வந்து இந்த தூக்கு காவடி வந்து ஒரு புகழ்பெற்றதாக இருக்கும். இதில் அந்த அலகு குத்தி கொண்டு முதுகுலையும் செதில் குத்தி கொண்டு இந்த டிராக்டரில் போகக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாருமே இந்த உழவு இயந்திரத்தில் போவார்கள்.
அம்பாள் அடியார்களே,
தொடர்ந்துமே அதில் நிறைய தூக்கு காவடிகள் வாரதை நீங்கள் பார்க்கலாம்.
ஆலயத்தினுடைய சுற்றுப்புற சூழலை மேம்படுத்தும் பொருட்டு ஆலயத்தினுடைய வெளி வீதியிலே ஆங்காங்கு குப்பை தொட்டிகள் வைக்கப்பட்டுள்ளது. எனவே உங்களுடைய கழிவு பொருட்களை முக்கியமாக போத்தல், பொலித்தீன் பேக் போன்ற கழிவு பொருட்களை மீண்டும் ஒரு முறை ஆலயத்தினுடைய வெளிப்புற சூழலிலே சுற்றுப்புற சூழலை மேம்படுத்தும் பொருட்டு ஆங்காங்கு குப்பை தொட்டிகள் வைக்கப்பட்டுள்ளது.
இந்த பறை இசை ஒலிப்பவர்கள் வந்து அங்கே இருக்கிறோம். தமிழர்களுடைய இந்த பாரம்பரிய பறை இசை அவர்கள் இந்த ஆலயத்து உட்புற சூழல்லையும் மற்றும் காவடி எடுக்கிற போதும் இவர்கள் இசைக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதான் நீங்கள் அதில் பார்க்குறீங்க. அவர்கள் இப்போ ஓய்வெடுத்து கொண்டிருக்கிறோம்.
எனவே உங்களுடைய
பிறகு இந்த காவடிகளுக்குரிய நேரங்கள் வருகின்ற பொழுது அவர்கள் அந்த இசையை ஒலிப்பினர்.
போத்தல்கள், பொலித்தீன் பேக்குகள் போன்றவற்றை அந்த குப்பை தொட்டிகளிலே இட்டு எங்கள் ஆலயத்தினுடைய சுற்றுப்புற சூழலை பாதுகாப்பதற்கு உங்களுடைய ஒத்துழைப்புகளை வேண்டியிருக்கின்றார்கள் ஆலய பரிபாலன குழுவினர்.
நான் முதலே காட்டின மாதிரி அந்த காவடி இசையை ஒலிக்கின்ற பொழுது பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இவர்கள் தொடர்ந்தும் அந்த இசையை ஒலித்து கொண்டிருப்பார்கள். இந்த அதுலேயும் இன்னொரு தூக்காவடி வாரதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. அதில் தான் அந்த மண்டபத்தில் அன்னதானம் வழங்கப்படும். இங்கே என்னென்னா ஒவ்வொரு இடங்கள்லையுமே குடிநீர் வசதி வழங்கப்பட்டிருக்கு. அதுவும் குடிநீர் வசதி என்ன, அந்த ஃபில்டர் வாட்டர் என்று நாங்கள் கடைகளில் வாங்குற அந்த குடிநீர் வசதி தான் இங்கே சாதாரணமாகவே எல்லா நீர்த்தாங்கிகள்லையும் இருக்கும்.
ஆலயத்தினுடைய வெளிப்புற வளாக பகுதிகளிலே தண்ணீர் பந்தலை அமைத்திருக்கின்ற உரிமையாளர்கள் அனைவருக்குமான பொதுவான வேண்டுகோள், தண்ணீர் பந்தல் அருகாமையிலே கழிவு பொருட்கள் அங்கே காணப்படுவதாக நமக்கு அறிவித்தல் கிடைக்கப்பட்டுள்ளது.
அதுவும் இதுக்கு இந்த கோயிலின் வளர்ச்சியில் வந்து ஒரு முக்கியமான விடயமாக அமைஞ்சிருக்கு. இரு இந்த ரெட்டை தூக்கு காவடியை பார்க்கலாம் நீங்கள். இதில் ரெண்டு பேர் இருக்கணும் இந்த தூக்காவடியில்.
எனவே அந்த இடத்திலே கழிவு பொருட்களுக்கென ஒதுக்கப்பட்டு இருக்கின்ற அந்த குப்பை தொட்டிகளிலே அதனுடைய கழிவு பொருட்களை இடுமாறு உங்களை ஆலய பரிபாலன சபையினர் வேண்டி நிற்கின்றார்கள். அந்த தண்ணீர் பந்தல் இடம் சரியான
இந்த குழந்தையும் தூக்கி கொண்டு தூக்காவடியில் இருக்கிற பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க.
சுத்தமின்மை காணப்படுமாக இருந்தால் அந்த தண்ணீர் பந்தலை நடத்துவதற்கு அனுமதிக்கப்பட மாட்டாது என்பதனையும் ஆலய பரிபாலன சபையினர் உங்களுக்கு அன்பாக அறிவித்திருக்கிறார்கள்.
தொடர்ந்துமே இங்கே பொங்கல் நடந்தோண்டே இருக்கும். இந்த பொங்கல் பொங்கிக் கொண்டு தொடர்ந்துமே அவர்கள் இந்த பொங்கல் நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள். பொங்கல் மட்டுமில்லை, குலசாதம் அது எல்லாமே பொங்கினோம். தம்பி அது என்ன பண்ணது? தீ மிதிக்கிறது இன்றைக்கு இரவு நடக்குமா?
தீமிதி இல்லை,
ஆ,
அன்பார்ந்த
3 மணிக்கு.
காலம் பின்னேரம் 3 மணிக்கு
கண்ணகியம்மன் பக்தடியார்களே,
இல்லை, 4 மணி எரிஞ்சு விடிய அடிச்சு மிதிக்கிறது.
எரிஞ்சு முடிய மிதிப்பினோம்.
தங்களுக்காக இவ்வாலய வெளிவீதியிலே பல வசதிகள் ஏற்படுத்தப்பட்டிருந்தும்
சூடு மிதிக்கிறதுக்கு அப்படியே அப்படியே நடந்து அங்கே இப்போ கோயிலுக்கு போகிறதா?
இங்கே மிதிச்சு அப்படியே கோயிலுக்கு போய் கும்பிடுவார்.
நீங்கள் பாவிக்கின்ற கழிவுகள், குப்பைகள் என்பவை ஆங்காங்கே வீசப்படுகின்றது.
இந்த சூடு மிதிக்கிறதுக்குரிய கங்கு இப்போ இதில் எரிஞ்சோன் இருக்கு. இந்த கங்கு எல்லாம் எரிஞ்சு முடிஞ்சா பிறகு இது பூ மாதிரி வந்துடும். அப்போ அந்த பூ மிதித்து கொண்டு அப்படியே அங்கே கோயிலுக்குள்ளே போவினம்.
எனவே இந்த புண்ணிய பூமியினை சுத்தமாக வைத்திருக்க வேண்டியது உங்கள் அனைவருடைய பொறுப்பாகும்.
அந்த பூ மிதிக்கிறதுக்கான இந்த கங்கு எல்லாம் இதில் எரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம்.
எனவே அங்கே அமைக்கப்பட்டிருக்கின்ற குப்பை கூடைகளின் உள்ளே தங்களுடைய கழிவுகளை.
இது ஃபுல்லாக இருக்கிறதும் பொங்கலும், அது மட்டும் இல்லாமல் இந்த குலசாதமும் தான் இருக்குது. எல்லாருமே தங்களுடைய வீடுகளுக்கும் இதை வேண்டி கொண்டு போயினோம். ஒரு நல்ல ஒரு பாரம்பரியமான முறையான ஒரு பொங்கல்லானவே இல்லாமல் பார்த்தீங்கன்னா எல்லா இங்கே இருக்கிற எல்லா அடுப்புகள்லையுமே இந்த ஏதோ ஒரு வகையில் சட்டியல் இருந்த வண்ணமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த இரவு இதே விட அதிகமாக இங்கே இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம்.